இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
ஐபிசி தமிழ் நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். மற்றொரு உலக வலத்தோடு சந்தித்திருக்கிறோம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் ஏராளமான நாடுகளுக்கு பல எச்சரிக்கைகளை விடுத்தபடி இருக்கிறார். அந்த அடிப்படையில் கனடாவை மீண்டும் எச்சரிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று உருவாகி இருக்கிறது. அது மாத்திரமல்லாது இப்போது அமெரிக்காவிற்கு குடியேறுபவர்களுக்கான பல விதிமுறைகளை அமெரிக்கா இப்போது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அமெரிக்காவிற்கு செல்லக்கூடிய இந்த கனேடியர்களுக்கு குழப்பத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய பல விதிப்புகளை வந்து இப்போது அமுல்படுத்தி இருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த கனடா இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற உரம் மீது கடுமையான வரிகளை எல்லாம் விதிப்போம் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதை பற்றித்தான் இன்றைய நாளும் விரிவாக உலகவலம் பார்க்க போகிறது. அமெரிக்காவில் கடந்த ஜனவரி மாதம் முதல் தற்போது வரை வெளிநாட்டினரினுடைய எண்பத்தி ஐயாயிரம் விசாக்களை வந்து ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை அதிகாரி ஒருவர் ஊடகங்களுக்கு கருத்து வழங்கியிருக்கிறார். ட்ரம்பும் செயலாளரும் மார்கோ ரூபியோவும் ஒரு எளிய ஆணையை பின்பற்றுகின்றார்கள். அது மாத்திரமல்லாது அமெரிக்காவை மீண்டும் பாதுகாப்பானதாக மாற்றும் வரை அவர்கள் ஓய மாட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த ஜனவரி மாதம் முதல் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் உட்பட வெளிநாடுகளைச் சேர்ந்து எண்பத்தி ஐயாயிரம் பேர் விசாக்கள் தங்களுடைய அந்த நுழைவு விசைகளை வந்து அவர்கள் ரத்து செய்திருக்கிறார்கள். இது முந்தைய ஆண்டை விட இரண்டு மடங்கு அதிகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்கள் மற்றும் திருட்டுகளில் ஈடுபடுபவர்கள் மற்றும் நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் விளைவிப்பவர்களுடைய விசாக்களை தாங்கள் ரத்து செய்திருப்பதாகவும் இவர்கள் தங்களுடைய சமூகங்களினுடைய பாதுகாப்பிற்கு நேரடி அச்சுறுத்தலாக இருப்பவர்கள் என்பதன் காரணமாகத்தான் அவர்கள் நம் நாட்டில் இருக்க தாங்கள் விரும்பவில்லை. அந்த அடிப்படையில் தான் அவர்களுடைய இந்த நுழைவு விசைகளை எல்லாம் தாங்கள் ரத்து செய்வதாக பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். அமெரிக்கா மற்ற நாட்டவர்கள் தங்கள் நாட்டிற்குள் நுழைவது தொடர்பில் புதிய விதிகளை அறிமுகம் செய்ய இருக்கிறது. ஆனால் அவை கனேடியர்களுக்கு ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கிறது.
இந்த மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மற்ற நாட்டவர்கள் அமெரிக்காவிற்குள் நுழைவது தொடர்பில் புதிய விதிகள் அறிமுகமாக இருக்கிறது. இந்த நிலையில் சமீபத்தில் கனடாவினுடைய பிரிட்டிஷ் கொலம்பியாவிலிருந்து ஏஞ்சலா மற்றும் லீ ஃபோர்ஃபர்ட் ஆகியோர் வாஷிங்டனுக்குள் நுழைந்திருக்கிறார்கள். அவர்களை தடுத்து நிறுத்தி இருக்கக்கூடிய அமெரிக்க எல்லை அதிகாரிகள் லீயை மாத்திரம் அழைத்து சென்று அவரது கைரேகை முதலான அடையாளங்களை எல்லாம் பதிவு செய்ததுடன் அவரை புகைப்படமும் எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த நாட்டில் குடியேற்றத்தை மறுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முப்பது டாலர்கள் கட்டணமும் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஏஞ்சலாவினுடைய அந்த உத்தியோகபூர்வ அட்டை வைத்திருந்ததால் அவரது அடையாளங்களை பதிவு செய்யவில்லை. கனடாவில் இருந்து அமெரிக்காவிற்குள் நுழையும் போது எதையும் எதிர்கொள்ள தயாராகவே செல்லுமாறும் கனேடிய சட்டத்தரணிகள் கனேடிய நாட்டு மக்களுக்கு வந்து ஆலோசனை கூறியிருக்கிறார்கள். ஆனால் சிலர் வந்து இந்த தொல்லையெல்லாம் எதற்கு அப்படி என்று சொல்லி அமெரிக்காவே வேண்டாம் என்று அமெரிக்காவிற்கு செல்வதையே தவிர்த்து விடுவோம் என்றும் முடிவெடுத்திருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற உரம் மீது கடுமையான வரிகள் விதிப்போம் என்று மீண்டும் ட்ரம்ப் வந்து மிரட்டியிருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்ப் இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்தில் கனடாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீத வரிகள் வந்து விதித்திருக்கிறார். ஆனால் இந்த உரம் மீதான வரி தொடர்பில் அமெரிக்க தரப்பில் எதிர்ப்பு உருவானதை தொடர்ந்து இந்த உரம் மீதான வரிகளை மாத்திரம் பத்து சதவீதமாக குறைத்திருந்தார். ட்ரம்பினுடைய வரி விதிப்புகளால் தாங்கள் உரம் வாங்க அதிகம் செலவிட வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதாக இருதரப்புமே புகார் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. ஒன்டாரியோ பிரீமியரான அந்த நேரத்தில் இனி பொட்டாஸ் உரத்தை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யக்கூடாது, அதை வைத்தே அமெரிக்காவுடன் வர்த்தகம் தொடர்பில் பேரம் பேச வேண்டும் என ஒரு யோசனையை வந்து முன்வைத்திருந்தார். ஆனால் அதற்கு கனடா தரப்பிலேயே எதிர்ப்பு உருவாகி இருந்தது. இந்த உள்நாட்டு உற்பத்தியை ஆதரிக்கக்கூடிய வகையில் தேவையானால் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற இந்த உரம் மீது கடுமையான வரிகள் விதிப்போம் என்றும் கூறியிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். முன்பின் யோசிக்காமல் இப்படி ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். இந்த விடயம் என்னவாக இருக்க போகிறது? இந்த அமெரிக்க விவசாயிகளினுடைய பலர் உரத்துக்காக கனடாவையே நம்பியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அமெரிக்க விவசாயிகள் எதிர்கொள்ளக்கூடிய இந்த வர்த்தக அசாதாரண நிலைக்கு உதவியாக பன்னிரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிற்கத்தக்க வேளாண் உதவி திட்டத்தை அறிவித்ததை அடுத்து வாஷிங்டனில் நடைபெற்ற உரையாடல் ஒன்றில் அவர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார்.
அமெரிக்காவில் அதிகம் பயன்படுத்தப்படுகின்ற உரங்கள் தற்போது பெரும்பாலும் கனடாவிலிருந்து வருவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவில் உற்பத்தியை ஊக்குவிக்க வேண்டுமெனில் கனேடிய உற்பத்திகள் மீது கடுமையான வரி விதிக்க வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கிறார். சீனாவுடன் நீடித்து வரக்கூடிய வர்த்தக முரண்பாடுகள் மற்றும் கனடா உள்ளிட்ட நட்பு நாடுகளுடனான வர்த்தக தெளிவின்மையால் அமெரிக்க விவசாயிகள் பயிர்களை விற்கவும் எதிர்கால திட்டமிடலிலும் கடுமையான ஒரு நிலையை சந்தித்திருக்கிறார்கள். பயிர்ச்செய்கைக்கு பயன்படுத்தப்படுகின்ற இந்த பொட்டாசியம் உரத்தில் கனடா உலகில் முதலிடம் பெற்றிருக்கிறது. உற்பத்தி செய்யப்படுகின்ற இந்த பொட்டாஷ் உரங்கள்ல தொன்னூற்று ஐந்து சதவீதத்துக்கும் மேற்பட்டவை ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அதில் அமெரிக்காவே மிகப்பெரிய இறக்குமதியாளர் என கனேடிய உர நிறுவனம் தகவல் வழங்குகின்றது. இந்த உரங்களுக்கு வரி விதிப்பது விவசாயிகளினுடைய செலவை குறைக்கும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறினாலும் இதுவரை நடந்த பல்வேறு வர்த்தக போர்களால் செலவுகள் மாத்திரமே உயர்ந்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடாவை பற்றி சில நேர்மறை கருத்துக்களை தற்போது வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் கனடாவோடு வர்த்தக பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்குமா என்று கேட்க போது அவர் நாம் பார்க்கலாம் என்று மட்டும் பதிலளித்திருக்கிறார். பல சமயங்களில் கனடா உற்பத்தி செய்கின்ற அதே பொருட்களை தாங்களும் உற்பத்தி செய்வதால் முரண்பாடுகள் நீடித்து வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். கடந்த அக்டோபர் மாதத்தில் கனடாவினுடைய ஒன்டாரியோ மாகாண அரசினால் வெளியிடப்பட்ட ஒரு தொலைக்காட்சி விளம்பர விளக்கத்தால் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்பட்டன. அண்மையில் கனேடிய பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்காவிற்கு விஜயம் செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த வர்த்தக ஒப்பந்தங்கள் மீண்டும் தொடங்குமா என்பது ட்ரம்பினுடைய ஒரு பதில் நாம் பார்க்கலாம் என்ற பதிலில் உறுதியற்றதாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில மாதங்களில் பல பொருட்கள், இந்த இரும்பு தொடர்பான பொருட்கள், வாகன உற்பத்தி, அதே போல இந்த மரப்பொருட்கள் உள்ளிட்ட பல துறைகளில் அமெரிக்க வரிகள் மற்றும் கட்டுப்பாடுகள் இப்போது கனடாவிற்கு ஒரு பெரிய சவாலாக மாறியிருக்கிறது. இந்த பொருட்களினுடைய இறக்குமதிகளில் ஏற்படுத்தப்படுகின்ற பல மாற்றங்கள், இந்த வரி விதிப்புகள், அது மாத்திரமல்லாது கனடாவிலிருந்து குடியேறுகின்றவர்களுக்கான இந்த நுழைவு விசைவுகளுக்கான கட்டுப்பாடுகள் மிகவும் இறுக்கமாக்கப்படுகின்றது அமெரிக்காவை பொறுத்தவரையில். அது கனடாவிற்கு மாத்திரமல்லாது ஏராளமான நாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்கு குடிபெயர்ப்பவர்களுக்கு இக்கட்டான ஒரு சூழல் ஒன்று உருவாகி இருக்கிறது. இந்த இக்கட்டான சூழலை அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார். மீண்டும் மற்றொரு உலக வலத்தில் சந்திக்கலாம். வணக்கம்.